நீங்க புதுசா வீடு கட்டுறீங்கன்னா இந்த விஷயத்தை ரொம்ப ரொம்ப கவனமா கேளுங்க.
ஏன் தெரியுமா? உங்க மொத்த மெட்டீரியல் பட்ஜெட்ல கிட்டத்தட்ட முப்பதுல இருந்து நாற்பது சதவீதம் வெறும் இந்த ரெண்டே பொருளுக்கு தான் போகுது, சிமெண்ட்டுக்கும் ஸ்டீலுக்கும். யோசிச்சு பாருங்க, எவ்வளவு பெரிய அமௌண்ட் இது.
இங்க தான் ஒரு பெரிய யுத்தமே நடக்குது. யாருக்கும் யாருக்கும்னா, ஒரு பக்கம் கண்ணை பறிக்கிற கம்பெனி விளம்பரங்கள், இன்னொரு பக்கம் உங்க இன்ஜினியர் சொல்ற டெக்னிக்கலான உண்மைகள். இது ரெண்டுக்கும் நடுவுல இருக்கிற வித்தியாசத்தை மட்டும் நீங்க சரியா புரிஞ்சுக்கிட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், உங்க பணம் உங்க பாக்கெட்லயே பத்திரமா இருக்கும்.
ரெண்டே ரெண்டு டெஸ்ட் தான். முதல்ல நீங்க வாங்குற ஒவ்வொரு சிமெண்ட் மூட்டை மேலையும் அது உற்பத்தி செஞ்ச வாரம், மாசம், வருஷம் இதெல்லாம் சரியா செக் பண்ணுங்க. மூணு மாசத்துக்கு மேல இருந்தா வேண்டான்னு சொல்லிடுங்க. சரி, உங்க சைட்ல டெலிவரி பண்ண ஸ்டீலோட தரத்தை எப்படி செக் பண்றது? இதுக்கும் ரெண்டு சிம்பிள் வழி இருக்கு.
Hello everyone, welcome to ConnectNbuild. Sit back, relax, and enjoy the video. Let's get started.
வணக்கம். உங்க கனவு வீடு கட்டிட்டு இருக்கீங்களா? அப்போ சிமெண்ட், ஸ்டீல் இதுல எல்லாம் எப்படி செலவு குறைக்கலாம், ஆனா அதே சமயம் சேஃப்டில கொஞ்சம் கூட காம்ப்ரமைஸ் பண்ணாம அதை எப்படி பண்ணதுன்னு தான் நாம இப்ப பார்க்க போறோம்.
ஆமா, நீங்க புதுசா வீடு கட்டுறீங்கன்னா இந்த விஷயத்தை ரொம்ப ரொம்ப கவனமா கேளுங்க.
ஏன் தெரியுமா? உங்க மொத்த மெட்டீரியல் பட்ஜெட்ல கிட்டத்தட்ட முப்பதுல இருந்து நாற்பது சதவீதம் வெறும் இந்த ரெண்டே பொருளுக்கு தான் போகுது, சிமெண்ட்டுக்கும் ஸ்டீலுக்கும். யோசிச்சு பாருங்க, எவ்வளவு பெரிய அமௌண்ட் இது.
இங்க தான் ஒரு பெரிய யுத்தமே நடக்குது. யாருக்கும் யாருக்கும்னா, ஒரு பக்கம் கண்ணை பறிக்கிற கம்பெனி விளம்பரங்கள், இன்னொரு பக்கம் உங்க இன்ஜினியர் சொல்ற டெக்னிக்கலான உண்மைகள். இது ரெண்டுக்கும் நடுவுல இருக்கிற வித்தியாசத்தை மட்டும் நீங்க சரியா புரிஞ்சுக்கிட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், உங்க பணம் உங்க பாக்கெட்லயே பத்திரமா இருக்கும்.
சரி வாங்க, உங்க பட்ஜெட்டோட இந்த மிகப்பெரிய போர்க்களத்துக்குள்ள இன்னும் கொஞ்சம் ஆழமா இறங்கி என்ன இருக்குன்னு பாப்போம்.
பொதுவா நம்மள நிறைய பேர் ஒரு தப்பு பண்ணிடுறோம். என்னன்னா, இன்ஜினியர் என்ன ஸ்பெசிபிகேஷன் கொடுத்திருக்காருன்னு பாக்கறத விட்டுட்டு டிவில வர்ற விளம்பரத்தை நம்பியோ இல்ல பக்கத்து வீட்டுக்கார சொன்னாருன்னு சொல்லியோ பொருட்களை வாங்கிடுறோம். பாருங்க, இதனால கஷ்டப்பட்டு சம்பாதிச்ச பணம் தேவையில்லாம கரைஞ்சு போகுது.
சரி, முதல்ல நம்ம பில்டிங்கோட அஸ்திவாரத்துக்கே அஸ்திவாரமா இருக்கிற சிமெண்ட்டை பத்தி பார்க்கலாம். இத பத்தி இருக்கிற சில கட்டுக்கதைகளை முதல்ல உடைப்போம் வாங்க.
இப்போ சிமெண்ட்ல ரெண்டு முக்கியமான வகை இருக்கு. ஒன்னு ஓபிசி, அதாவது ஆர்டினரி போர்ட்லேண்ட் சிமெண்ட். இன்னொன்னு பிபிசி, அதாவது போர்ட்லேண்ட் பொசுலோனா சிமெண்ட். இத சிம்பிளா சொல்லணும்னா, ஓபிசி ஒரு ஸ்பிரிண்டர் மாதிரி, ரொம்ப சீக்கிரமா ஸ்ட்ரென்த் ஆயிடும். ஆனா அதிகமா ஹீட்டை உண்டாக்கி கண்ணுக்கு தெரியாத சின்ன சின்ன விரிசல்களை ஏற்படுத்த வாய்ப்பு இருக்கு. அதனால இது பெரிய பெரிய கமர்ஷியல் ப்ராஜெக்ட்ஸ்க்கு தான் கரெக்டா இருக்கும். ஆனா இந்த பிபிசி இருக்கே, அது ஒரு மேரத்தான் ரன்னர் மாதிரி, மெதுவா தான் ஸ்ட்ரென்த் ஆகும். ஆனா போக போக ரொம்ப உறுதியா இருக்கும், ரொம்ப நாளைக்கு உழைக்கும், விரிசல் வர்ற பிரச்சனையும் கம்மி. அதனால நம்ம குடியிருக்கிற வீடுகளுக்கு பிபிசி தான் எப்பவுமே பெஸ்ட் சாய்ஸ்.
அடுத்து ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம், நம்மள பல பேருக்கு தெரியாத ஒரு மறைக்கப்பட்ட ஆபத்துனே சொல்லலாம். அது என்னன்னா டெட் சிமெண்ட், அதாவது காலாவதியான சிமெண்ட். சும்மா கற்பனை பண்ணி பாருங்க, நீங்க வாங்கின சிமெண்ட் அதோட பாதி பலத்தை ஏற்கனவே இழந்துடுச்சுன்னா உங்க வீட்டோட நிலைமை என்ன ஆகும் யோசிச்சிருக்கீங்களா?
உண்மை என்ன தெரியுமா? ஒரு சிமெண்ட் பேக் உற்பத்தி பண்ணி மூணே மாசம் ஆச்சுன்னா போதும், அதோட ஸ்ட்ரென்த்ல இருபதுல இருந்து முப்பது சதவீதம் குறைஞ்சிடும். இதுவே ஆறு மாசம் பழைய சிமெண்ட்னா அதே சிமெண்டே இல்ல, வெறும் தூசுதான் சொல்லிடலாம்.
ஐயோ, அப்போ இதை எப்படி கண்டுபிடிக்கிறதுன்னு கேக்குறீங்களா? ரொம்ப சிம்பிள். ரெண்டே ரெண்டு டெஸ்ட் தான். முதல்ல நீங்க வாங்குற ஒவ்வொரு சிமெண்ட் மூட்டை மேலையும் அது உற்பத்தி செஞ்ச வாரம், மாசம், வருஷம் இதையெல்லாம் சரியா செக் பண்ணுங்க. மூணு மாசத்துக்கு மேல இருந்தா வேண்டான்னு சொல்லிடுங்க. ரெண்டாவது லம்ப் டெஸ்ட், அதாவது கட்டி இருக்கான்னு பாக்குறது. மூட்டைக்குள்ள கைய விட்டீங்கன்னா சிமெண்ட் நல்ல ஜில்லுன்னு நைஸான மாவு மாதிரி இருக்கணும். லேசா கட்டி தட்டுப்பட்டா கூட அந்த மூட்டைய வேண்டான்னு சொல்லி மாத்திடுங்க.
ஓகே, சிமெண்ட் கதை இப்போதைக்கு இருக்கட்டும். அடுத்து ஸ்டீல் விஷயத்துக்கு வருவோம். இங்கேயும் அதே கேள்விதான். பெரிய பிராண்ட் பேரை நம்புறதா இல்ல நம்ம அறிவை நம்புறதா?
பாருங்க, இந்த ஒரு வாக்கியம் போதும் எல்லாத்தையும் விளக்க. ஒரு மாருதி ஸ்விஃப்ட் காருக்கு ஃபெராரி இன்ஜின் தேவையில்லை, கரெக்ட் தானே? உங்க இன்ஜினியர் உங்க வீட்டுக்கு இந்த கிரேட் ஸ்டீல் போதும்னு டிசைன்ல தெளிவா சொல்லியிருக்கும் போது அதை விட விலை அதிகமான பெரிய பிராண்ட் கம்பியை வாங்குறது உண்மையிலேயே பணத்தை எடுத்து கிணத்துல போடுற மாதிரி தான்.
ஸ்டீல் உற்பத்தியாளர்கள்ல பிரைமரி, செகண்டரின்னு ரெண்டு வகை இருக்காங்க. பிரைமரி உற்பத்தியாளர்கள் இரும்பு தாதுவுல இருந்து ஸ்டீல் செய்வாங்க, அதனால விலை கொஞ்சம் அதிகம். செகண்டரி உற்பத்தியாளர்கள் பழைய இரும்பை உருக்கி செய்வாங்க, அதனால விலை குறைவு. அப்போ பாதுகாப்பு அங்கதான் விஷயமே இருக்கு. ரெண்டு பேருமே ஐஎஸ்ஐ சர்டிபிகேஷன், அதாவது இந்திய தர கட்டுப்பாட்டு நிறுவனத்தோட சான்றிதழ் வாங்கியிருந்தா தரம் ஒண்ணுதான். சோ நீங்க பார்க்க வேண்டியது அந்த பிராண்ட் பேரே இல்ல, அந்த ஐஎஸ்ஐ முத்திரையே மட்டும்தான்.
சரி, உங்க சைட்ல டெலிவரி பண்ண ஸ்டீலோட தரத்தை எப்படி செக் பண்றது? இதுக்கும் ரெண்டு சிம்பிள் வழி இருக்கு. ஒன்னு, ஒவ்வொரு ஸ்டீல் கம்பி மேலையும் ஐஎஸ்ஐ முத்திரையை பொறிச்சிருக்கான்னு பாருங்க. ரெண்டாவது பெண்ட் டெஸ்ட். ஒரு நல்ல தரமான டிஎம்டி கம்பி எடுத்து அதை தொண்ணூறு டிகிரிக்கு வளைக்கும் போது அதோட வெளிப்பக்கத்துல எந்த ஒரு சின்ன விரிசலும் வரக்கூடாது. அப்படி விரிசல் வந்தா அந்த ஸ்டீல் தரமானது இல்லைன்னு அர்த்தம். சிம்பிள்.
சரி, இவ்ளோ நேரம் நம்ம பேசின விஷயங்களை டக்குன்னு ஒரு தடவை ரீகேப் பண்ணிடலாமா? இந்த மூணே மூணு விஷயத்தை மட்டும் உங்க மனசுல நல்லா பதிய வச்சுக்கோங்க. மொத பாயிண்ட், உங்க வீடு வருஷக்கணக்கா உறுதியா நிக்கணுமா? அப்ப கண்ணை மூடிட்டு பிபிசி சிமெண்ட்டை தேர்ந்தெடுங்க.
ரெண்டாவது, சிமெண்ட் மூட்டையை வாங்குறதுக்கு முன்னாடி அதுல இருக்கிற மேனுஃபேக்சரிங் டேட்டை கண்டிப்பா பாருங்க. மூணு மாசத்துக்குள்ள இருக்கணும். இது ரொம்ப முக்கியம். கடைசியா மூணாவது பாயிண்ட், ஸ்டீல் வாங்கும்போது பெரிய பெரிய பிராண்ட் பேரை பார்த்து ஏமாந்துராதீங்க. உங்க இன்ஜினியர் என்ன ஐஎஸ்ஐ கிரேட் சொல்லியிருக்காரோ அதுதான் உங்களுக்கு வேத வாக்கு. அதை மட்டும் நம்புங்க, போதும். இந்த டிப்ஸ் எல்லாம் கண்டிப்பா உங்களுக்கு நிறைய பணத்தை மிச்சப்படுத்தணும்னு நம்புறோம். சரி, அடுத்த பகுதியில இதை விட ஒரு சுவாரஸ்யமான கேள்விக்கு பதில் தேட போறோம். அது என்னன்னா, உங்க வீட்டு சுவர்கள் உங்க வீட்டை இன்னும் சூடாக்குதா? செங்கல் நல்லதா இல்ல ஏஏசி பிளாக்ஸ் நல்லதா? எதை பயன்படுத்தினா கரெக்டா இருக்கும்? வாங்க, அடுத்த விளக்கத்துல இத பத்தி விரிவா பேசுவோம்.
Like, share, and subscribe to ConnectNbuild. I have already done. Did you guys subscribe?